சார் வணக்கம் சார். நான் இது வந்து Hastinapuram Thirumalai Nagar first main road. இதில் வந்து நாங்கள் வந்து இந்த குழந்தை நாங்கள் எண்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து நாங்கள் குடுத்தனம் இருந்துட்டு இருக்கோம் சார். இந்த ஆக்சுவலாக அதெல்லாம் முன்னெல்லாம் இந்த ப ரெண்டாயிரத்தி முன்னெல்லாம் அந்த பிரச்சனை கிடையாது சார். அப்போ தண்ணி போகவும் வரும். இந்த ரோடெல்லாம் ஹைட்டான பிறகு என்ன பண்ணாங்கன்னா பின்னாடி வந்து கெனால் வந்து அது வந்து தூர் வரல. அப்போ நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வருஷம் வருஷம் இதே போல் எவ்வரி மழையிலையும் தண்ணி வரும் போகும். அது பிறகு அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நம்ம ஐஏஎஸ் ஆஃபீஸ் ஆஃபீஸர் வந்து நம்ம செங்கல்பட்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அமுதா அவங்க வந்து மேற்பார்வையில் என்ன பண்ணாங்கன்னா கம்ப்ளீட்டாக இந்த உள்ள யார் யார் வந்து இந்த இது ஆக்ரோச் பண்ணி பண்ணாங்களோ அது எல்லாத்தையும் உடச்சி டெமாலிஷ் பண்ணிட்டு போயிட்டாங்க. டெமாலிஷ் பண்ண பிறகு இந்த காபாவை ரெண்டு பக்கம் கட்டலை. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்படியே விட்டுட்டாங்க. நாங்கள் வருஷம் நாங்களும் வருஷம் வருஷம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், எடுக்கலை. அதனால் இப்போ நான் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன், அதுக்கு பிறகு அந்த பக்கம் அந்த தண்ணி வந்து அந்த ஏரியிலேருந்து அஸ்தினாபுரம் ஏரியிலேருந்து நன்மங்கலம் ஏரிக்கு இந்த பின்பக்கம் தான் கெனால் வடியணும். இவங்க என்ன கவர்மெண்ட்டில் என்ன பண்ணாங்க, யார் ஐடியான்னு தெரியல, இது அண்டர் கிரவுண்டில் இந்த தண்ணி வடிகால் கொண்டு போனான்னு செஞ்சாங்க சார். இப்போ ஜியான் ஸ்கூல் அந்தாண்டேருந்து அது வந்து செம்பாக்கம், இது பல்லாவரம் முனிசிபாலிட்டி, அது செம்பாக்கம். இப்போ வந்து எல்லாம் தாம்பரம் ஆகிட்டு அது அந்த அண்டர் கிரவுண்டில் தண்ணி போகிறதுக்கு பண்ணிட்டாங்க. இப்போ மறுபடியும் இந்த பக்கம் வந்து இது அண்டர் கிரவுண்டை வந்து தோண்ட பண்ணாங்க. நாங்கள் என்ன சொன்னோம்னா இது வந்து எல்லாம் ட்ரைனேஜ்லாம் நிறைய எல்லாம் போட்டாங்க, எங்களுக்கு பெரிய கெனாலாக இருக்குது, இதில் நீங்கள் ரெண்டு பக்கமும் மதுசூதரை கட்டி பண்ணால் அந்த தண்ணி போகணுன்னு சொல்லிட்டு நான் கொண்டு போய் சிஎம் செல்லில் சிஎம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி சிஎம் செல்லில் ரிப்போர்ட் கொடுத்தோம். உடனே டிஆர் பாலு எம்பியும் பார்த்தேன், அடுத்தது நம்ம கருணாநிதி எம்எல்ஏ அவரையும் பார்த்தேன் சார். உடனே வந்தாங்க, இந்த லைனை மாற்றி இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது சார். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வேலை முடிஞ்சிட்டு அந்த பக்கம் பார்த்துருப்பீங்க. இன்னும் ஒரு ஃபிஃப்டி
உங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படுது?
சார் மழை காலத்தில் அந்த தண்ணி வந்து இப்படி தான் வருது சார். இந்த தண்ணி ஆட்டோமேட்டிக்காக தண்ணி போய் அஸ்தினாபுரம் ஏரியிலேருந்து நன்மங்கலம் ஏரிக்கு போயிட்டு அந்த பிரச்சனை வரையே வராது சார்.
இப்போ உங்களுக்கு தங்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு.
ஆமாம் சார்.
என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எங்க
என்ன பண்ணுற, பக்கத்து வீட்டில் போய் எல்லாம் தஞ்சம் அடைஞ்சிருக்கோம் சார். இந்த எய்த்த வீட்டில் எனக்கு மாடி வீடு தான் மாடி மேலே போடலாம். இது வந்து எண்பதில் கட்டினது. நான்லாம் நான் மின்சார வாரியத்தில் ரிட்டையர்டு வந்த ஆள் சார். அப்படியே போயிட்டுருக்கு சார். இதுதான் இது. அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ண உங்களை முடியாமல் இந்த ஒர்க்கை வந்து குயிக்காக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா தண்ணி வடி வாழ்க்கை வரதுக்கு நான் வசதியாக இருக்கும் சார். இதுதான். நன்றி, வணக்கம். என் பேர் செல்வம், அஸ்தினாபுரம்.
அப்புறம் என்ன தெரு?
இது first main road sir. First main road.